திருமங்கலத்தில் இருக்கிற நம் PKN பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நம் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நடத்தும் புத்தக கண்காட்சி பள்ளி முதல்வர் திருமதி எஸ். குருவு அம்மாள் தங்கரதி துவங்கி வைக்க 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் எல்லோரும் புத்தக கண்காட்சிக்கு வந்து பார்த்து வாசித்து வாங்கி சென்றாங்க. அதில் பள்ளி ஆசிரியர்கள் பல பேர் வந்து வாங்கி சென்றாங்க. புத்தக அறிமுகமும் வாசிப்பும் தொடரும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் PKN பெண்கள் மேல்நிலை பள்ளியில வந்து மிக சிறப்பாக கடந்த 2 நாட்களாக நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதுல வந்து என்ன அப்படின்னா, நேற்று வந்து 6 முதல் 10 வகுப்பு மாணவிகள் வந்து மிக அருமையாக வரிசையா வந்து புக்கெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க, பார்த்திருக்காங்க. அதுல வந்து அந்த புக்ல வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, மாணவிகளுக்கு வந்து இந்த அளவுல அந்த புத்தக கண்காட்சியில வந்து இவ்வளவு அளவுக்கு இருக்கும் நாங்க எதிர்பார்க்கல. எந்த வருடமும் இப்படி ஒரு கண்காட்சி எங்க பள்ளியில் நடைபெறல. இந்த வருஷம் வந்து மிக அருமையான முறையில வந்து எங்க புத்தக கண்காட்சி நியூ செஞ்சுரி புக் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து வந்து புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க. மிக அருமையா இருக்கு. இன்னொன்னு வந்து 6 வகுப்பு முதல் அப்படின்னா 6 வகுப்புல இருந்து என்னென்ன புக்குகள் தேவை பிள்ளைகளுக்கு, அதே மாதிரி 7ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்கு அவரவருடைய அறிவிற்கு ஏற்றாற் போல புத்தகங்கள் இங்க நிறைய குவிஞ்சிருக்கு. நல்ல முறையில வந்து பிள்ளைய படிப்பதற்கு மிக அருமையான புத்தகங்கள் இருக்கு. அதே மாதிரி நான் எங்க ஆசிரியர் பெருமக்கள் வந்து வரிசையாக புக்கை பார்த்துட்டு பிள்ளைகள் எடுத்த போய் சொல்ல பிள்ளைகள் வந்து மிக அருமையாக தேர்வு செய்து புத்தகங்களா வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து முக்கியமா எடுத்துக்கிட்டோம்னா இந்த புத்தகங்கள் வந்து இப்ப 10 வகுப்பு வரை பார்த்திருக்காங்க. அதிகமான புத்தகங்கள், அதாவது வந்து அந்த பிள்ளைங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கெல்லாம் எப்படி புத்தகங்கள் தேவை, அவர்கள் வந்து எப்படி வழி நடத்தி போகும் அப்படின்ற அளவுக்கு வந்து இந்த புத்தகங்கள் இருக்கு. அறிவியல் முதல் ஆகாய வரை பறப்பதற்கான புத்தகங்கள் மிக அருமையா இருக்கு. நாங்க எதிர்பார்க்கல. அதே போல எங்க புத்தகங்கள் வந்து இப்ப எங்க மாணவிகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஒரு ஒரு புக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து இறையன்பு புக்கு, இறையன்பு சாருக்கு ஒரு வணக்கம். உண்மையே நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம் சார். எப்படின்னா அந்த புக்கு நான் இன்ன வரைக்கும் புத்தகமே படிச்சதில்லை சார். ஒவ்வொரு இடத்துலயும் எங்க மேடம் வந்து மைக் எடுத்தா காலையில இறை வணக்கத்துல இருந்து புக்கு படிக்கணும், புக்கு படிக்கணும். நான் வந்து உடற்கல்வித்துறை உடற்கல்வி ஆசிரியரா இருக்கேன். நான் வந்து புத்தகங்களே படிச்சது கிடையாது, எனக்கு டைம் இருக்காது. இன்னைக்கு வந்து இறையன்பு சாரோட புத்தகத்தை வந்து 7ஆம் அறிவுன்ற ஒரு புத்தகத்தை அந்த எடுத்து வச்சிருக்கேன். 2 நாள் வந்து இந்த புக்கை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு எனக்கு புரிந்தது இதுல வந்து எனக்கு 7ஆம் அறிவு அப்படின்னு 6 அறிவு பார்த்திருக்கோம். 7ஆம் அறிவுன்ற புக்கத்துல வந்து 75 பார்ட் இருக்கு, எதிர்பார்க்கல. ஒவ்வொரு பார்ட்லயும் வந்து ஒரு அழகான கருத்துக்கள் அப்படி அழகா வந்து போட்டிருக்காரு. ஒரு வந்து ஃபர்ஸ்ட் அதாவது வந்து பிரதிபலிப்பலும் பின்பற்றுதலும் அப்படின்றதுல வந்து கருத்து சரியான நல்ல ஒரு கருத்து போட்டிருக்காரு. இவர் புக்கு வந்து ஏற்கனவே சின்ன சின்ன புத்தகங்கள் பார்த்திருக்கேன். இந்த புக்கு வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அதே மாதிரி ஏழாம் அறிவு என்றதை வந்து மாணவிகளுக்கு புரிகிற அளவிற்கு ஒவ்வொரு தலைப்பும் வந்து அதாவது வந்து பிரதிபலிப்பதும் பின்பற்றுதலும் இருந்து நீதி போதனை கதை வரைக்கும் 75வது வரைக்கும் கூட சீருடைகள், மாணவர்கள் எப்படி இருக்கணும், அதுக்கு ஒவ்வொரு கதைகள் அழகழகா உண்மையே. இன்னொரு கூட ஒன்னு அழகா ஒரு இது பார்த்தேன். என்ன அப்படின்னா இரண்டு பெண்கள் பேசிக்கிற மாதிரி, அதாவது எதிரிகளே இல்லை அப்படின்ற ஒரு தலைப்புல அப்ப வந்து இரண்டு பெண்கள் வந்து பேசிக்கிறது, அந்த கதையெல்லாம் வந்து இதுல இருக்கு. ஒரு பெரிய கதை அது. ஏன்னா எப்படியாவது வந்து கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனைய எப்படி எங்க வீட்டுக்காரர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்றாரு, அதை எப்படி மாத்தணும் அப்படின்னா தேநீர்ல கலக்கி கொடுங்க, அதை வந்து மாத்திக்கிடுவார் அப்படின்னும் போது ஒரு ஜோக்கான ஒரு கதை போட்டிருக்கு. இப்ப என்ன ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாரா அப்படி கேட்கும்போது இல்ல தேநீர் குடிக்கிறதே விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்து எதிரியே இல்லைன்ற தலைப்புல கொண்டு வந்து அழகா ஒவ்வொரு மாணவருக்கு வந்து சொல்லி ஒரு இறை அன்பு புக்கு, ரொம்ப அருமையான புக்கு. அதே மாதிரி மூளைக்குள் சுற்றுலா அப்படின்ற புக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இறையன்பு சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இப்படி நிறைய புக்ஸ் இருக்கு. அதாவது புக்கு இந்த நியூ செஞ்சுரி பிரைவேட் லிமிடெட் நடத்தும் ஒரு புத்தக கண்காட்சி ஒவ்வொரு மாணவிகளுக்கு வந்து மிக அருமையா இருக்கு. எங்க மாணவிகள் வந்து கட்டாயம் அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதே போல எல்லா பள்ளிகளிலும் வந்து இந்த நியூ செஞ்சுரி புக்கு புத்தக கண்காட்சி நடத்தினா ரொம்ப அருமையா இருக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்ற பாதைக்கும் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு கேட்டுக்கிறேன் சார். நன்றி.